அப்படியே பிரியாணி எடுத்து இலையில சேவ் பண்ணிடலாம். நெய் வாசனை, காய்கறி வாசனைகள்லாம் சூப்பராக இருக்குங்க. அப்படியே பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். எவ்வளோ உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். பட்டாணிலாம் போட்டு பண்ணியிருக்கனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து தயிர் ரைத்தா வச்சுருக்காங்க. சூப்பரான லஞ்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறாங்க. வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காய் எல்லா காயும் போட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறேன். மதியம் லஞ்சுக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் காலையில் சட்னு பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. 2026 வந்துருச்சு, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. இந்த ஆண்டு போக இனிமேல் வர ஆண்டுகளும் நல்லதாக போகணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெஜ் பிரியாணி. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. பிரியாணி செய்யறதுக்கு 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் ரெண்டும் ஆட் பண்ணிடணும். கடாய் ஹீட் ஆகட்டும். இப்போ நெய்யை ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 2 ஸ்பூன் எண்ணெய்ங்க. நெய்யும் எண்ணெயும் ஆட் பண்ணியாச்சு. பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு எல்லாம் ஆட் பண்ணிடலாம். 2 பிரிஞ்சி இலைங்க, 2 ஏலக்காய், ஜாதி பூங்க. ஜாதி பூ வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, 4 லவங்கம், ஒரு நட்சத்திரப்பூ, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகுங்க. இதெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம பிரியாணி எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் கிடைக்குங்க. பெரிய வெங்காயமாக ஒன்று வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம்னா 2 போட்டுக்கோங்க. நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு தான் பண்ணுறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு, ஆட் பண்ணிடலாம். கிண்டி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகணுங்க. போக நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்கேன் மீடியம் சைஸில். ஒரு டம்ளருக்கு ஒரு தக்காளி போடணுங்க. பெரிய தக்காளினா, சின்ன தக்காளினா 2 தக்காளி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு போடுங்க, நல்லா வதங்கிரும். இதில் காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாங்க. மல்லித்தூள் எதுவுமே போடக்கூடாது. காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம மிளகா ஒரு மிளகா போட போகிறோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மல்லித்தழை புதினா தழை போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டுக்கோங்க. வாசனையாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. தயிர் 2 ஸ்பூனுங்க. பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் இல்லைன்னா உங்கள்கிட்ட லெமன் அரை லெமன் லாஸ்ட்டில் போடுங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக கிடைக்கும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன உருளைக்கிழங்குங்க, ஒரு கேரட்டு. உங்களுக்கு எந்த காய்கறி தேவையோ அந்த காய்கறி போட்டுக்கோங்க. பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு. அப்புறமா பீன்ஸு ஒரு 5-6 பீன்ஸு, காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் இருந்தால் போட்டுக்கோங்க, அது இல்லைன்னா இருக்க காய்கறிகளை போட்டு பண்ணுங்கங்க. இப்போ பிரியாணிக்கு தகுந்தபடி நம்ம உப்பு போட்டுக்கிடலாம். காயிலேயே உப்பு உரைச்சிரும் உங்களுக்கு. பிரியாணிக்கும் உப்பு சரியாக இருக்குங்க. போட்டாச்சு. காணலன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இந்த காய் வந்து கொஞ்சம் இந்த மசாலாலே வதங்கணுங்க. வதங்கினா தான் டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா வேகணும்னு வேண்டாம், பாதி வெந்தால் போதுங்க. பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை ஆட் பண்ணோம்னா சாதத்தோடு சேர்ந்து வந்துடும். உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ரொம்ப குழைய வச்சிங்கன்னா அது டேஸ்ட் இருக்காதுங்க.
இப்போ மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க, பாதி வெந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். சூப்பராகிட்டு காயெல்லாம் வெந்துருச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்க. 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். கரெக்டாக வரும் உங்களுக்கு. அரிசியை வந்து 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. தண்ணி வந்து கொதிக்கட்டும். அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி கொதிக்கட்டும், நம்ம அரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். கொதிச்சு ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கணுங்க. தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. தண்ணி நம்ம கரெக்டான அளவுக்கு வச்சுருக்கோம். அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா நசு நசுன்னு ஆயிருங்க. உதிரி உதிரியாக வேணும்னா கரெக்டான அளவுக்கு தண்ணி வைங்க, கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. சீரகச்சம்பா அரிசியில் பண்ணாலும் இதே அளவில் வைங்க. நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசியில் பண்ணதாக இருந்தால் 2 டம்ளர் வைக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிடலாங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். பிரியாணி மசாலா இருந்ததுன்னா பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் பிரியாணி மசாலா எடுக்க மாட்டேங்க, வீட்டிலேயே அரைச்சி வச்சுருவேன் கரம் மசாலா. அந்த பொடியை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உப்பு காணுமான்னு செக் பண்ணிடலாங்க. கரெக்டாக இருக்குங்க. அந்த உப்பு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நம்ம அந்த மாதிரி எச்சிப்படுத்தாதீங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, உப்பு காணுமான்னு மாதிரி எப்படிங்க செக் பண்ண முடியும், நாக்கிலேயே கொறி ஊற்ற முடியும், அப்படி தான் ஊற்றி பார்க்க முடியும். அதனால் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. உப்பு காணுமான்னு பார்க்குறது அந்த மாதிரி தான் பார்ப்பேன். நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாதம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நல்லா வெந்து வர நேரத்தில் தண்ணி வற்றி வரும்போது ஒரு தடவை கிண்டி கொடுத்து நம்ம மூடி வச்சுக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க.
மீடியமாக வச்சுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஸ்பீடாக இருந்துச்சுன்னா சட்டுன்னு தண்ணியெலாம் வற்றிரும், உங்களுக்கு வேகிறதுக்கு லேட்டாகும், தண்ணி பற்றாமல் போயிடும். மீடியமாக வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் தண்ணி வற்றி வரும். நம்ம ஒரு கிண்டு கிண்டி கொடுத்து 2-3 நிமிஷம் வச்சோன்னா கரெக்டாக வந்துடுங்க. தண்ணி வற்றி வரட்டும், நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ கிண்டி கொடுத்துடலாங்க. வாவ், சூப்பர் மணமாக இருக்குங்க. ஓப்பன் பண்ணவும் அப்படி கபா கபான்னு மணக்கு. பிரியாணி தோற்று போங்க, அந்தளவுக்கு சூப்பரான மணமாக இருக்குது. இப்போ கிண்டி கொடுத்துக்கலாம். அப்படியே மலை மலைன்னு கிண்டி கொடுத்து 2-3 நிமிஷம் நம்ம மூடி வச்சோம்னா சூப்பராக கிடைக்குங்க. தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இப்போ மூடி வச்சுக்கலாம். நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. 2-3 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம எடுத்துக்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாட்டு நல்லா ஜம்முன்னு கிடச்சிருக்கு. நமக்கு அடி பிடிக்கவும் இல்லை. காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. அடி பிடிக்கவே இல்லை பாருங்க, பார்த்தீங்களா? அடி பிடிக்காமல் நம்ம சூப்பராக பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் மலைசாரல் மாதிரி மல்லித்தழை தூவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் சோயா வேணாலும் சோயா ஆட் பண்ணிடலாம், சூப்பராக கிடைக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். 2 நிமிஷம் கழிச்சு அப்படியே பிரியாணி எடுத்து இலையில சேவ் பண்ணிடலாங்க. நெய் வாசனை, காய்கறி வாசனைகள்லாம் சூப்பராக இருக்குங்க. அப்படியே பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். எவ்வளோ உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். பட்டாணிலாம் போட்டு பண்ணியிருக்கனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தயிர் ரைத்தா வச்சுருக்காங்க.
சூப்பரான லஞ்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. உதிரி உதிரியாட்டு சூப்பராக பண்ணியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். பிரியாணி வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காது. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு சூப்பராக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குற அனைத்து உள்ளவங்களும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.